எழுத்தாளர் சாந்தா தத் அவர்கள் நானில வகைமை கவிதையை கவிஞர் வதிலை பிரபா அவர்களின் மகாகவி இதழில் அறிமுகப்படுத்தினார். அதனை தமிழில் முதன் முதலில் தன்முனைக் கவிதைகள் எனப் பெயரிட்டு அறிமுகப்படுத்தியவர் கவிஞர் கா.ந.கல்யாணசுந்தரம் ஆவார். தொடக்கம் முதல் இன்று வரை தன்முனைக் கவிதைகளை தமிழ் உலகில் உலா வர உறுதுணையாய் இருப்பவர் நக்கீரன் குழும இனிய உதயம் பொறுப்பாசிரியர் கவியருவி ஆரூர் தமிழ்நாடன் அவர்கள். பாடலாசிரியர், மரபு மற்றும் புதுக்கவிதையில் சிறந்து விளங்கும் ஆரூர் தமிழ்நாடன் அவர்கள் தன்முனைக் கவிதைகள் எழுதி நூலும் வெளியிட்டுள்ளார். அவர்களுக்கு அண்மையில் நடந்த தன்முனைத் திருவிழாவில் தன்முனைக் கவிப்பேரொளி விருது வழங்கப்பட்டது. விருதினை அவரது துணைவியார் அமுதா தமிழ்நாடன் அவர்கள் பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்.